நானும் வந்து 1982லேருந்து பயிற்சிகளில் ஈடுபட்டுக்கிறேன். தகவல் பரிமாற்றத்தில் என்ன குறைபாடு இருக்குது கொண்டு எப்படி சரி பண்ணலாம், இதான் என் வேலையாகவே இருக்குது. இருந்தாலும் ஐயா சொன்ன இது வந்து என்னதை மேலும் மேலும் வலுப்படுத்துச்சுன்னா, அதனால் நான் சொன்னது யாருக்கு கேட்கலைனாலும் வருத்தப்பட மாட்டேன், கேட்டுக்கிட்டு போனவங்க ஒன்றும் செய்யலைனாலும் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா அவரவர்களுடைய பிரச்சனை அவரவர்களுக்கு தான் தெரியும். சரிதானா? அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அப்பா அம்மா வெவ்வேறு ஆள், அவங்க அப்பா அம்மா வேறு ஆள், அவங்க அப்பா அம்மா வேறு ஆள். ஒவ்வொருத்தருடைய வரலாறும் வித்தியாசமானது, வித்தியாசமான சூழ்நிலையில் வளர்ந்துருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ப தான் கொடுக்கலும் வாங்கலும் இருக்கும். அது இயற்கை. சரிதானா? அப்போது இயற்கை வேளாண்மைன்னா முதல்ல வேளாண்மையை மறந்துருக்கும். இயற்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சரிதானா? அது ரொம்ப முக்கியம். முன்னாடியே விவசாயத்தை மண்டக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் புரியாது, இயற்கையும் புரியாது, விவசாயமும் புரியாது.